வணக்கம். சங்ககால தமிழ் புலவர்கள் வறுமையில் வாடினார்கள் என்று மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும் என்று. ஆனால் அவர்கள் மன்னர்களுக்கு சென்று ஆலோசனை சொல்பவர்களாகவும், மன்னர்களுக்கிடையே போர் ஏற்பட்டால் சந்து செய்விப்பவர்களாகவும், அதாவது சமாதானம் செய்விப்பவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். எத்தனையோ செய்திகளை நாம் பார்க்கிறோம். அந்த சங்க இலக்கிய புலவர்களின் வீரமும் மாண்பும் இன்றைக்கும் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. என்றைக்கும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதற்கு ஒரு சான்று யார் என்று கேட்டால் பேராசிரியர் சி. இலக்குவனார். அறியப்படாத தமிழகம் போல அறியப்படாத புலவர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் பலர் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மற்றவற்றை பற்றி கவலைப்பட்டதில்லை. ஆனால் அவர்கள் செய்த செயலை நாம் இன்றைக்கு நினைக்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். நாகப்பட்டினம் இன்றைக்கு, அக்காலத்தில் தஞ்சாவூர் மாவட்டம், தற்போது நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய வாய்மைமேடு என்கின்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்காரவேலர் ரத்தனத்தாட்சி புதல்வராக பிறக்கின்றார் இவர். இவருடைய நான்காவது வயதில் இவருடைய தந்தையார் இறந்து போகிறார். அங்கிருந்த திண்ணை பள்ளிக்கூடத்திலே இவர் படித்து வருகிறார். பிறகு மேற்படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் இவருடைய தாயார் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தில் சரபோஜி மன்னர் அறக்கட்டளையின்படி நடத்தப்பட்ட அந்த பள்ளிகளில் கொண்டு சேர்க்கிறார். அப்போதுதான் இவருக்கு லட்சுமணன் என்ற வீட்டிலே வைத்திருந்த பெயரை இவருடைய தமிழாசிரியராகிய சாமி சிதம்பரனார், அரிய நூல்கள் எழுதிய அற்புதமான தமிழறிஞர், தமிழில் லகரம் ஒளி முதல் வராது என்பதால் இலக்குவன் என்று பெயரை மாற்றுகிறார். தந்தையார் பெயர் சிங்காரவேலர் ஆதலால் சி இலக்குவன் என்று இவருடைய பெயர் அமைந்திருக்கிறது. பிறகு அங்கு படித்து முடித்த பிறகு திருவையாறு சரபோஜி மன்னருடைய அந்த அரசு கல்லூரியில் தமிழ் படிக்கிறார். அப்போதும் வேண்டிய உதவிகள் எல்லாம் கிடைக்கின்றன. படித்து கொண்டே இருக்கிறார் தொடர்ந்து. பின்னர் பிஓஎல் பட்டம் பெறுகிறார். அதன் பிறகு எம்ஓஎல் பட்டம் பெறுகிறார். ஆச்சரியம் என்ன என்று கேட்டால், இவர் ஆசிரியராக பணியாற்றி கொண்டே பல்வேறு செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார். நான் பயின்ற பணியாற்றி கொண்டிருக்கிற தியாகராசர் கல்லூரியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு இப்போ நான் வந்து தகைசால் பேராசிரியராக இருக்கிறேன். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து அறுபத்தி ஐந்து வரை தமிழ்துறை தலைவராக இருந்திருக்கிறார். அப்போது இவர் தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதனுடைய சிறப்புகளை வெளியிட்டு அதிலே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். அப்படி அவர் முனைவர் பட்டம் பெற்றபோது tamilnadu முழுவதும் அவருக்கு பாராட்டு கூட்டங்கள் நடந்திருக்கின்றன.
இதில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், முதன் முதலில் ஒரு தமிழாசிரியர் ஆங்கிலத்தில் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை தந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதழ்கள் நடத்தியிருக்கிறார். சங்க இலக்கியம் என்ற இதழ் நடத்தியிருக்கிறார். எங்கு சென்றாலும் திருக்குறள் பாடமாக நடத்துவார். திருக்குறள் கழகங்களை ஏற்படுத்துவார். பல முறை சிறை சென்ற பெருமையும் இவருக்கு உண்டு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது அவர் திருநகரிலே இருந்தார், மதுரையிலே. அப்போது ஒரு மாதம் அவரை சிறையில் அடைத்தார்கள். அதைத் தொடர்ந்து மற்றொரு முறையும் இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். பணி நீக்கம் செய்யப்பட்டார். பல்வேறு இடங்களில் இவர் பணியாற்றியிருக்கிறார். அதாவது நாகர்கோயிலில் பணியாற்றிருக்கிறார், திருநெல்வேலி இந்து கல்லூரியில் பணியாற்றிருக்கிறார், திருவையாற்றிலே பணியாற்றியிருக்கிறார். எல்லா இடங்களிலும் பணியாற்றிய போதும் கூட தன் கருத்தை துணிவாக சொன்னதன் காரணமாக பல இடங்களில் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறார். இவருக்கு யாரெல்லாம் மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்தால் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்கிறது. நெஞ்சுக்கு நீதியில் டாக்டர் கலைஞர் அவர்கள் இலக்குவனார் அவர்களை பற்றி கூறும்போது அவர் அங்கு பணியாற்றிய போது தான் படித்ததை அதில் குறிப்பிடுகிறார். ஆக இலக்குவனாருடைய மாணவராக கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார். அதே போல இந்து கல்லூரியிலே பணி இவர் பணியாற்றிய போது இன்றைக்கு இருக்கின்ற பொது உடைமை சித்தாந்தத்தினுடைய மிக பெரும் தலைவராக விளங்குகின்ற ஐயா நல்லகண்ணு அவர்கள் இவரிடத்திலே பயின்றிருக்கிறார். இது தவிர பல்வேறு தமிழறிஞர்கள் இவருடைய தமிழ் ஆளுமையின் கீழ் பயின்றிருக்கிறார்கள். திருநகரிலே இவர் இருந்தபோது இவர் ஒரு அழகான இலக்கிய கழகத்தை உருவாக்க அதனுடைய செயலாளராக இருந்தவர் தான் நம்மை விட்டு பிரிந்து சென்ற ஐயா இளங்குமரனார் அவர்கள். அப்போது இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி என்ன? அதாவது தமிழில் பேசுக, தமிழில் எழுதுக, தமிழில் பெயரிடுக, தமிழில் பயில்க என்ற நான்கையும் அவர்கள் வந்து சட்டமாக வைத்திருந்தார்களாம். எங்கு செல்லுகிற போதும் சங்க இலக்கியத்தையும் திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் சொல்கின்ற வழக்கம் இவர்களிடத்தில் இருந்தது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். அதுவே இவருடைய பெரும் சிறப்பு. என்னை பொறுத்த மட்டில் இவரை நான் சந்திக்கிற வாய்ப்பை என்னுடைய சிறு வயதில் நான் பெற்றிருக்கிறேன். என்னுடைய தந்தையார் புலவர் குருநாதன் அவர்கள் madurai மாவட்ட தமிழாசிரியர் கழக தலைவராக இருந்தபோது டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்போது முதல்வராக இருந்தார். அவரை அழைத்து கொண்டு வந்து மதுரையில் ரீகல் தேட்டருக்கு அருகில் இருக்கிற இப்போது கற்பகம் ரெஸ்டாரண்ட் அப்போது ஒரு அரங்கமாக இருந்தது. அன்றைக்கு தலைமையேற்றவர் இலக்குவனார் ஐயா அவர்கள். நான் அந்த மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தேன். அப்போது என்ன எல்லா தமிழாசிரியர்களும் பேசினார்கள் என்றால், அந்த காலத்தில் தமிழாசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் ஆக முடியாது. ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது என்று ஒரு காரணம். இப்போது மிக கடுமையாக தமிழாசிரியர்களாம் இதற்கு மறுப்பு தெரிவித்து போராடி கொண்டிருந்தார்கள். இலக்குவனாருடைய உரையும் நான் இப்போது கேட்டேன். அந்த மேசையும் அவர் பேசுகிற பேச்சும் அவ்வளோ அருமையாக இருந்தது. நிறைவுரையில் தமிழக முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார், ஆங்கிலம் தெரியாதவர்கள் பள்ளித் தலைமையை ஏற்க முடியுமா என்று கேட்கிறார்கள் மற்றவர்கள். தமிழ் மட்டுமே தெரிந்த நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற போது தமிழாசிரியர்கள் ஏன் தலைமை ஆசிரியர்கள் ஆகக்கூடாது, இன்று முதல் அதற்கு சட்டம் போடுகிறேன் என்று சொல்லி அந்த ஆணையை வழங்கினார் என்று சொன்னால், இன்றைக்கும் கூட தமிழாசிரியர்கள் பள்ளி பொறுப்பில் தலைமை ஆசிரியராக இருப்பதற்கு ஐயா இலக்குவனார்கள் போன்றவர்களுடைய அந்த முயற்சி பெரும் காரணமாக அமைந்தது. இவர் கல்லூரி பேராசிரியராக இருந்தபோது அப்போது ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பட்டியலை தமிழ் பெயர் பட்டியலாக வெளியிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். அதோடு மட்டுமில்லை, மாணவர்களுக்கு எஸ்ஆர் பிரசன்சார் என்பதை மாற்றி தமிழ் வகுப்பிலாவது உள்ளேனையா என்று சொல்லுமாறு பணித்த பெருமை இவரையே சாரும். வாழ்நாள் முழுவதும் போராளியாக எத்தனையோ இடையூறுகளை தாண்டி அவர் வந்திருக்கிறார். பல்வேறு இடங்களிலிருந்து அவர் பணி நீக்கம் செய்யப்பட்ட போது கூட அவர் கவலைப்பட்டதில்லை. இலக்குவனாருடைய பிள்ளைகள் திருவேலன், மறைமலை, திருவள்ளுவன், மதியழகி போன்ற பதினோரு குழந்தைகள் அவருடைய நற்பெயர்களாக அமைந்திருக்கின்றன. இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளில் திருவள்ளுவன் அவர்கள் தன்னுடைய தந்தையாருடைய பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான போது இவரை சென்னைக்கு அழைத்து பணி கொடுத்தார். அப்போதும் கூட அந்த பணியில் அவரால் நீட்டித்திருக்க முடியவில்லை. பிறகு அவர் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் சென்று பணியாற்றினார். பின்னர் நாகர்கோயிலுக்கு வந்தார். வாழ்நாளெல்லாம் போராடி கொண்டும் எழுதி கொண்டும் தமிழுக்கு உழைத்த பெருமக்களில் மிக முக்கியமானவர் சி. இலக்குவனார். மறந்துவிட வேண்டாம், இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மாபெரும் தமிழறிஞர், தமிழ் போராளி சி. இலக்குவனார் அவர்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.